வம்சத்தை தொடர்ந்து விளக்குகிறார். மனுவுக்கு இக்ஷ்வாகு பார்த்தோம், அவருக்கு விகுக்ஷி, அவரிடத்துல ககுத்ஸ்தன்கிற ராஜா. வம்சத்துல அடுத்தடுத்துன்னு வச்சுக்க வேண்டாம், பல பல ராஜாக்கள்ல முக்கியப்பட்டவர்களுடைய சரித்திரம் சொல்றார். ககுத்ஸ்த வம்சத்துல பிறந்தபடியால் தான் ராமனுக்கு காகுத்தன்னு தமிழ்ல சொல்றோம், காகுத்ஸ்தஹா என்று சம்ஸ்கிருதத்துல சொல்றோம். இத்ஸ்தா வராது தமிழ்ல, அதனால காகுத்தன்னு சொல்றோம். தசரதன் பிள்ளைங்கிறதுனாலே தாசரதி, ரகுகுலத்துல பிறந்ததுனாலே ராகவன், ககுத்த வம்சத்துல பிறந்தபடியாலே காகுத்ஸ்தன். ஏன் அவருக்கு காகுத்ஸ்தன் பேரு? ககுத்ஸ்தன் இடத்துல பிறந்ததுனாலே. அவருக்கு ஏன் ககுத்ஸ்தன் பேரு? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை. அப்ப இந்த ராஜா வந்து பிரார்த்திக்கிறார், தேவர்களாகிற எங்களுக்கு உதவ வேண்டும். அப்ப அவர் ஒரு விதி வச்சார், இந்திரன் ஒரு காளமாடு வடிவத்துல வரணும், அவரை நான் வாகனமா வச்சிருந்து அவருடைய திமிலுக்கு மேல ஏறி உட்காருவேன். திமிலுக்கு ககுத்துன்னு பேர். காளையினுடைய திமில் மேல அந்த முண்டு இருக்கே, அதுக்கு ககுத்துன்னு பேர். அதையே ஆசனமா கொண்டு நான் உட்காரணும், அதில் வச்சுன்னு சண்டை போட்டு ஜெயிச்சு தரேன்னார். ககுத்து ககுதீன அந்த ககுத்திலே திமிலிலே உட்கார்ந்தவன், ஸ்த அப்படிங்கிறதுனால அதுல உட்கார்ந்தவன், திமிலிலே அமர்ந்து சண்டை போட்டபடியால் ககுத்ஸ்தன் அவனுக்கு பேர். அந்த வம்சத்துல பிறந்ததுனாலே காகுத்ஸ்தன்னு ராமபிரானுக்கு திருநாமம். அப்புறம் யுவனாஸ்வன் பிறந்தார். அதுக்கப்புறம் அந்த வம்சத்திலே மாந்தாதா பிறந்தார். கம் தாஸ்யதி குமாரோயம் ஸ்தன்யம் ரோரூயதே பிருஷம் மாம் தாத்வா வத்சமாரோதீரிந்தி இதி இந்திரோ தேசினீமதாத். அந்த குழந்தை பிறக்கிறச்சே யார் அதுக்கு பால் ஊட்டுறதுன்னு தெரியல, தாய் இல்லை, ஆனா குழந்தை பிறந்தது. இவன் இந்திரன் தன்னுடைய கட்டவரலை கொடுத்து இதிலேருந்து பாலை குடித்துக்கொள்னு சொன்னான். மாம் தாஸ்யதி, இதிலேருந்து பாலை குடிங்கிறதுனால மாந்தாதா என்று அவனுக்கு பேர் வந்தது. ரொம்ப பெரிய அரசன். மாந்தாதாவுக்கு பின்னால் கீழே அம்பரீஷ சரித்திரம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் யுவனாஸ்வன், புருகுத்சன், அவன் நர்மதையை கல்யாணம் பண்ணிட்டு திரிசங்கு பிறந்தான். திரிசங்கு சரித்திரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரன் பிறந்தான். அவனிடத்திலே ரோஹிதன் பிறந்தார், பாகுகன் பிறந்தார். அவரிடத்துல சகரன்கிற ராஜா பிறந்தார். கரம் கரம்னா விஷம், சகரன்னால் பிறக்கும் போதே விஷத்தோடையே பிறந்தவர். அவனுடைய தாயாருக்கு கர்ப்பத்திலேயே யாரோ விஷம் வச்சுட்டா, அதனால விஷத்தோட பிறந்தவனால அவனுக்கு சகரன்னு பேர். சகர மன்னவனாலே நான் சகான் ஹைஹய பர்பரானு சோ அஸ்வமேதைர் அயஜத சர்வவேத சுராத்மகம். சகர மன்னவன் பெரிய yagam பண்ண ஆரம்பித்தான். குதிரை yagam, பரிமுகத்து yagam, அஸ்வமேத யாகம்னு பேர். யாகத்துல குதிரையை ஓட்டி விட்டுடுவா, நாடு முழுக்க அது சுத்தி வரும். ஆறானதை தடுத்து பிடிச்சுனுட்டா அவனோட இந்த ராஜா சண்டை போடணும். ஜெயித்தா தான் அஸ்வமேத yagam முடிஞ்சது அர்த்தம். அந்த நாள்ல பெரிய ராஜாக்கள் எல்லாருமே அந்த yagam பண்ணுவார்கள். குதிரை ஓடின்னு இருக்கு. ஓடித்து ஓடித்து திடீர்னு குதிரை எங்க போச்சுன்னு தெரியல, காணும்.
யாரோ பிடிச்சு வச்சுட்டு இருக்கா போல் இருக்கு அப்படின்னு தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் அனுப்ப பார்க்கறான். அவனுக்கு 2 மனைவியர், சுமதின்னு ஒருத்தி, கேசினின்னு ஒருத்தி. ஏற்கனவே ஒரு ரிஷி வந்திருக்கும் போது 2 பேரும் விழுந்து நமஸ்கரித்தனர். குழந்தை பேர் வேணும்னு கேட்டனர். அப்ப அவர் சொன்னார், ஒரே பிள்ளையா ஒருத்திக்கு தரேன், நிறைய பிள்ளைகளா இன்னொருத்திக்கு தரேன், ஆருக்கு எது வேணும்னு கேட்டுங்கொன்னால் சுமதி 60,000 பிள்ளைகளை பிரார்த்தித்து பெத்தாள். கேசினி ஒரே ஒரு பிள்ளையை பிரார்த்தித்து பெத்தாள். அந்த பிள்ளைக்கு அசமஞ்சஸ்ன்னு பேர். அது நாங்கள் ஏதோ கொஞ்சம் அசட்டு பிள்ளையா இருந்ததுன்னா சரியான அசமஞ்சசமா இருக்கியேன்னுவோம். கிட்டத்தட்ட அந்த பிள்ளை அப்படித்தான். அதுக்கப்புறம் அசமஞ்சஸுக்கு பிள்ளை பிறந்தான் அம்சுமான்னு பேர். அம்சுமானுடைய பிள்ளைக்கு திலீபன்னு பேர். திலீபனிடத்துல பகீரதன் பிறந்தான். அவர்தான் கங்காதேவிய மேல்லோகத்திலேருந்து கீழே கொண்டு வைபவத்தை கொண்டவர். இல்லையே நேத்தே சொன்னீரே, வாமனமூர்த்தி திருவிக்கிரமனா உலகத்தை தாவி அளந்தார், அவர் திருவடி கட்டவரல்லேந்து கங்கை பெருகித்துன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கங்கை சுரஸ்ரோதஸ்ன்னு பேர். ஆகாச கங்கை தேவலோகத்தின் பக்கமே ஓடிக்கொண்டிருந்தாள். அப்படி ஓடிக்கொண்டிருந்தவளை மனுஷலோகத்துக்கு கூட்டின்னு வந்த பெருமை பகீரதனை சாரும். இன்னைக்கும் பிந்து சரசுங்கிற இடம் இருக்கு. ஹிமாச்சலத்துக்கு போனால் ஒரு பளிங்கு பாறையாட்டம் இருக்கும். அந்த இடத்துல தான் முத முதல்ல வந்து பரமசிவனாருடைய தலை ஜட்டையை திறந்து தீர்த்தம் வந்து கீழே பூமியில பட்டதே, அது பிந்து சரஸ். அதே போல ஹரித்வார் ரிஷிகேசம், ரிஷிகேசத்திலேருந்து கீழே ஹரித்வார் வந்துட்டோம். ஹரித்வாரத்துல தான் பகீரதன் அமர்ந்து பெரிய தபஸ் பண்ண இடம் இருக்கு. இன்னொன்னு பூமி நில தளம், கடல் மட்டம்னு சொல்றோம் இல்லையோ, கடல் மட்டத்துல பூமியில கங்கை ஓட ஆரம்பிச்சதும் ஹரித்வாரத்துல தான். அதுக்கு அடுத்து போனாலே ரிஷிகேஷ், மேலே மலைக்கு மேலே போகணும். அதுக்கு மேலே போனால் தேவப்பிரயாக், ருத்ரபிரயாக், கர்ணப்பிரயாக், விஷ்ணு பிரயாக், நந்தபிரயாக் என்ன மேலே போனால் இந்த பக்கம் கேதார்நாத், அந்த பக்கம் பத்ரிநாத். இது எல்லாமே 2 கிளை நதிகளாக பிரிஞ்சு ஓடி வரும். ஒரு பக்கத்தில் பாகீரதி, இன்னொரு பக்கத்தில் அலகநந்தா. பகீரதனால கீழே கொண்டு வரப்பட்டபடியால் பாகீரதின்னு பேர் வந்தது. எதுக்காக பகீரதன் கீழே கொண்டு வந்தான்? சுவையான சரித்திரம். இந்த குதிரையை காணும். எப்பவுமே கதை கேட்டுன்னு இருக்கிறச்சே விட்டடைச்ச பிடிச்சணும். எங்கேயோ விட்டுருக்காரே, உங்க முகத்திலையும் எங்க விட்டாருங்கிறத நீங்க சொல்லிகிட்டே இருந்தா தான் உபன்யாசகருக்கும் திருப்தியா இருக்கும். இல்லைன்னா அவரே தேடிக்கிட்டோம்னு விட்டுட்டீங்கன்னா அப்படி விடக்கூடாது. கதை குழந்தைக்கு கதை சொல்லிட்டு இருக்கிறச்சே ம் ம் ம்னு சொல்லிகிட்டே இருக்கும். உங்கொட்டுறது நின்று போச்சுன்னா தூங்கி படுத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அம்மா கதை சொல்ல மாட்டா. அது போல் கதை கேட்கறதுல ஒரு சுவை. அது விட்ட இடம் எது? பகீரதன் என்னத்துக்காக வந்தான்? அஸ்வமேத yagam ஆரம்பித்து குதிரையை காணோம். எங்கேன்னு 60,000 பிள்ளைகளை அனுப்பிச்சு விட்டான் சகரன். அவர்கள் கொஞ்சம் அதிகமான தார்டியம் இருக்கிறவா. அதனால இங்கே வெட்டி அங்கே வெட்டி எங்கே எங்கேன்னு தேடின்னு போய் பூமியை தோண்டிண்டு தோண்டிண்டு பாதாளம் வரைக்கும் போய் தேடினான். ஆகாச அளவுக்கு போய் தேடினார்கள். தோண்ட தோண்ட எல்லா இடத்துலையும் கடல் நீர் வந்து மூடித்து, அதனால சாகரம்னு பேர் வந்தது. பாத்தாளத்தளவுக்கு போனா கபிலாச்சாரியர் அங்க தியானத்தில் இருந்தார். அவர் பக்கத்துல குதிரை நின்றுட்டு இருந்தது. இந்த பிள்ளைகள் கபிலர் குதிரை எடுக்க மாட்டார்னு தெரிய வேண்டாமா? அந்த அளவு கூட புத்தி இல்லாத போய் நீர் தான் குதிரை எடுத்தீரான்னு கத்திய தூக்கின்னு எதிர்த்து வந்தான். வந்த கோபத்து கண்ணை திறந்தார். 60,000 பேர் எரிஞ்சு சாம்பலா கீழே விழுந்தான். அத்தோட அது நின்னுது. என்ன நடந்தது பாத்தாளத்திலேருந்தே மேலே இருக்கிறவாளுக்கு தெரியாது. முன்னாடியாவது குதிரையை மட்டும் காணும், இப்ப சேர்த்து வச்சு 60,000 பேரையும் காணும். எங்க தேடலாம் தேடலாம்னால் அசமஞ்ச சமிச்சா அவன் தேடின்னு வர போறானா? அது ஒன்றும் நடக்கலை. அசமஞ்ச காலம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது அம்சுமானுடைய காலம் வந்தது. யஹா அசமஞ்சச இத்யுக்தா ச கேசின்யா நிருபாத்மஜா தஸ்ய புத்திரோம்சுமான் நாம பிதாமகித்ததே ரதஹ ந பஷ்யதி ஸ்வாம் பரமாத்மனஹ அஜனஹ ந புத்தியதேத்யாபி சமாத்யபி யுக்தைஹி அம்சுமாஞ்ச தபஸ்தேபே. அசமஞ்சஸ் அனுச்சு ஒன்றும் நடக்கலை. அவன் பிள்ளை அம்சுமான் அனுப்பிச்சார். அம்சுமாஞ்ச தபஸ்தேபே கங்கா ஆனயன காமியயா காலம் மகாந்தம் நாசக்னோது ததக்காலேன சம்ஸ்திதா. நீண்ட காலத்துக்கு அம்சுமான் தபஸ் பண்ணாலும் கங்கையை கீழே கொண்டு வர்றதுக்கு முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னும் வழிமுறை தெரியணுமே. அடியேன் சொல்லிட்டு இருக்கேன் கங்கை கூட வர்றதுன்னு. கங்கை வந்தா தான் அதெல்லாம் நினைச்சாதான் இந்த சாம்பலுக்கெல்லாம் விமோச்சனம்ங்கிற ரகசியம் முதல்ல தெரியணுமே. சாம்பல் இருக்கு, பார்த்தா தெரியறது. சாம்பலுக்கு விமோச்சனம், ஆட்கள்னா சாம்பலா இருக்கா, அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே 2 பிறவி படுத்து, 2 தலைமுறை அத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஆச்சு. அம்சுமான் போனான், பார்த்து தபஸ் பண்ண ஆரம்பித்தான். ஆனா கொண்டு வர முடியல. குதிரையை கொண்டு வந்து சமர்ப்பிச்சுட்டான். நல்ல வேளைக்கு அவன் போனதிலே கபிலாச்சாரியர் நீ நல்ல பிள்ளையா இருக்க, குதிரையை எடுத்துன்னு போனுட்டார். 60,000 பேரும் எதிர்த்து வரவே எரித்து விட்டார். இப்ப வந்த பிள்ளை நமஸ்கரித்து நல்ல வழி விமோச்சனத்துக்கு வழி கேட்கவே குதிரையை கொடுத்துட்டார். ஆனா அந்த பிள்ளைக்கும் தெரியல இவர்களுக்கு விமோச்சனம் என்னன்னால் ஆகாசத்துல கங்கை ஓடிக்கொண்டிருக்கிறாள். அந்த கங்கையை கீழே கொண்டு வரணும், அதுக்கு கோரமான தபஸு தேவை. அதை ஆர் பண்ணுகிறீர்களோ அவர்களுக்கு வெற்றி. ஆனா அதனால லோகத்துக்கே க்ஷேமம். உங்க 60,000 பேருக்கு மட்டும் இல்ல, லோகக்ஷேமார்த்தமா கங்கையை கொண்டரலாம்னு சொன்னார். அது அம்சுமான் முயற்சி பண்ணி பார்த்தார், அவர் காலத்துல நடக்கல. அதுக்கு அடுத்தது திலீபன் பிறந்தான். சாதவோ நியாசின சாந்தாக பிரம்மிஷ்டா லோகபாவனாக ஹரந்தியகம் தேங்க சங்காத் தேஷ்வாஸ்தே அகபித் ஹரிஹி.
திலீபன் காலத்தில் அவர் எத்தனை தபஸ் பண்ணாலும் அதுவும் நடக்கலை. கடைசியில பகீரதனுக்கு பட்டம் கொடுத்துட்டு அவர் காட்டுக்கு போனார். பகீரதன் தபஸ் பண்றதுக்கு ஆரம்பித்தார். நல்ல வேளை பகீரதனுடைய கோரமான தபஸுக்கு இறங்கி கங்கா மாதா ஆகாசத்திலேருந்து நான் கீழே வரேன்னு ஒத்துண்டாள். திருஸ்ரோதஸ், திருப்பதகா, தேவநதி என்றெல்லாம் அவளுக்கு பேர். தேவநதிங்கிறதுனால சொர்க்கலோகத்துக்கு நதி. திருப்பதகானால் மூன்று பாதையில ஓடுபவள். ஆகாயப்பாதை மேல்லோக பாதை, நடுவுல சொர்க்கலோக பாதை, கீழே பூலோக பாதை, இப்படி மூன்று பாதையிலும் ஓடுபவள் கங்கா. அந்த சப்தம் ஏன் வந்தது? நிம்னகானாம் யதா கங்கான்னு சொல்லுவார்கள். காம் புவம் கதா இதி கங்கா. காம் புமம் பூமியை, கதா இறங்கி வந்து அடைந்தவள். பூமியிலுள்ள நம்ம போன்ற ஏழை எளியவர்கள் நமக்கும் பாபங்கள் தொலைந்து புண்ணியம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஆகாசத்திலேருந்து கருணையோடு இறங்கி வந்தவள். இவர் பிரயத்தனம் பண்றச்சே சரி வரேன்னு ஒத்துக்கொண்டாள். இத்யுக்த்வாச நிருபோதேவம் தபசா தோஷயச் சிவன் காலேன அல்பீயசா ராஜன் தஸ்யேஷா சமதுஷ்யத. ஆனா கங்கை சொன்னது, நான் இறங்கிடுவேன், நான் வர்ற வேகத்தை பூமி தாங்குமான்னு யோசிச்சுக்கோன்னா. ஆமா, ஆகாசத்திலேருந்து கங்கை இறங்கினா தாங்கணுமே, சரின்னு அடுத்த தபஸ் ஆரம்பித்தார். பரமசிவனாரை குடித்து தபஸ் பண்ணார். நீர் தான் வரப்போற கங்கையை தலையில தாங்கணும். சரி பண்றேன்னு அவரும் ஒத்துண்டார். ஆகாயத்திலேருந்து கங்கை இறங்கினாள். கங்காதரர் தன் தலையில தாங்க போறார். ஆனா அவ வந்த வேகம் சற்று அகங்காரத்தோட இருக்குன்றதை அவர் கண்டுகொண்டார். தலைமுடியில வாங்கிட்டு அவர் கீழே விட்டுருக்கணும். ஆனா வெளியிலேயே விடாமல் மொத்த சடையும் எடுத்து முடிச்சு போட்டுட்டார். கங்காதரன்னு பேர் வந்தது. அங்கேருந்து கீழே வந்த கங்கை நமக்காகப்படலை. இது இவ்வளவு தூரம் வந்தா நமக்கு கிடைக்க வேண்டாமா? மறுபடியும் ஒரு தரம் பகீரதன் பரமசிவனார் குடித்து தபஸ் பண்ண சரி சரின்னு ஒரே ஒரு சடப்பக்கத்தை மட்டும் திறந்தார். அதிலிருந்து ஒரு ஊற்று கீழே விழுந்தது. அப்ப கங்கை சொன்னது, நீ தேரை தட்டி ஓட்டும் பகீரதனே, உன் தேர் எந்த வேகத்துல எந்த திசையில போகுமோ பின்னாடியே நான் தொடர்ந்து ஓடி வருவேன், நிறுத்தாதே அப்படின்னு சொல்லியிருந்தா தேர் ஓட ஆரம்பிச்சது. வழியில ஜன்னுன்னு ஒரு மகரிஷி இருந்தார். அவர் தபஸ் பண்ணிட்டு தீர்த்தம் பண்ணிட்டு உட்காந்துருந்தார். இவ வந்த வேகத்தில் ஆசிரமத்தை அழிக்கிற அடிச்சு புரண்டு வர அவருக்கு வந்தது கோபம். ஒரு நதிக்கு இவ்வளவு இருந்தா எனக்கு எவ்வளவு இருக்கும்னு மொத்தத்தையும் எடுத்து குடிச்சு வயத்தில் அடக்கிவிட்டார். இத்தனை தூரம் வந்தது கடைசியில கிடைக்கலையே. மறுபடியும் ஜன்னு மகரிஷி நடத்துல பிரார்த்திக்க அவர் தன் காது வழியே கங்கையை வெளியில விட ஜான்ஹவிங்கிற பேர் கிடைச்சது. கீழ்நோக்கி வந்தபடியாலே கங்கான்னு பேரு. ஜன்னு மகரிஷியினிடத்திலேருந்து வெளியில வந்தபடியாலே ஜான்ஹவிங்கிற பேரு. கிழக்கு நோக்கி ஓடி எத்தனை புண்ணிய கஷேத்திரங்களை ஏற்படுத்திண்டு கங்கா சாகர்ங்கிற இடம் கொல்கத்தாவுக்கு பக்கத்துல மேற்கு வங்காளத்தில் இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப அகலமான இடத்துல போய் கங்கையோட கலக்கிறாள். இறங்கறச்சே கீழே பூமியை தொட்டது ஹரித்வாரம். அதற்கப்புறம் பிரதானமா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பல இடங்களிலே உத்தரப்பிரதேசத்திலே திரிவேணி சங்கம் எல்லாருக்கும் தெரியும், காசி கட்டங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதிலேருந்து இன்னும் சற்று கிழக்கு நோக்கி போயிடுத்துனா பீகார்ல பக்சருங்கிற இடம் கேள்விப்பட்டிருப்பீள், அதுதான் சித்தாசிரமம். 6 நாட்கள் விஸ்வாமித்திரர் yagam பண்ணி அதுக்கு அசுரர்கள்லாம் வந்து தடுக்க பார்க்க ராமனே ரட்சித்து கொடுத்தார்னு சின்ன பிள்ளை ராமனை கூட்டின்னு போனார் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு பக்சர்னு பேர். அன்னைக்கு சித்தாசிரமம், இன்னைக்கு அது பக்சர். அதுவும் கங்கை கரையில தான் இருக்கு. இது இத்தனையும் நோக்கி கிழக்கு நோக்கி ஓடி போய் கங்கா சாகரத்தோட கலக்கிறாள். இது எதுக்கு கீழே வந்தது? பாத்தாள லோகத்துக்கு போய் நனைத்து சாம்பலுக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக அத்தையும் நிறைவேற்றினாள். அதை தான் சொன்னார். கிம் புனஹ ஸ்ரத்தையா தேவீம் ஏ சேவந்தே திருதவிரதாக நஹ்யேதத் பரமாச்சாரியம் ஸ்வர்துன்யா யதி தோஹிதம் அனந்த சரணாம்போஜ பிரசூதாயா பவச்சிதா ததஹ சுதாசஸ்தத்புத்திரஹ மதயந்தி பதிர்நிருப. இப்படியாய் அவர்களுடைய வம்சம் மேன்மேலும் பெருகித்து.